இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனம். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாளில் நம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு திருவிழா ஈஸ்டர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளில் நம் இயேசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். பாதாளத்தை ஜெயித்து, சத்ருவை ஜெயித்து, சாத்தானை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கின்றார் நம் இயேசு. அவரை வணங்குகின்ற நமக்கும் ஜீவன் உண்டு, வல்லமை உண்டு, வாழ்வு உண்டு. ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் மகதலேனா மரியாளும் மரியாளும் சலோமேயும் மற்ற தோழிகளும் எங்கு சென்றார்கள்? இயேசுவின் கல்லறைக்கு. எதற்கு? வாசனை பொருட்கள், சுகந்த வர்க்கம் இவற்றையெல்லாம் வைக்க. அப்போது என்ன நடந்தது? பூமி மிகவும் அதிர்ந்ததை உணர்ந்தார்கள். அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கும்போதே கர்த்தருடைய தூதன் ஒருவன் வானத்திலிருந்து இறங்கி வருவதையும், வந்த தூதர் வாசல் கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் அமர்ந்ததையும் பார்த்தனர். இயேசு வெளியே வருவதற்காக அல்ல, ஏனெனில் ஏற்கனவே இயேசு அங்கே இல்லை, உயிர்த்தெழுந்து விட்டார். மற்றவர்கள் சென்று கல்லறைக்குள் போய் பார்ப்பதற்காக. காவலாளர்கள் தூதரை பார்த்து பயந்தார்கள். அப்போது வானதூதர் அந்த பெண்களை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்களா? அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று கூறுகிறார். சரி, இயேசு உயிர்த்தெழுந்ததால் நாம் பெறும் நன்மைகள் என்னென்ன? இயேசு எப்போதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் முற்றுமுடிய நம்மை ரட்சிக்க வல்லவர்.
இயேசு உயிர்த்தெழுந்ததினால் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கின்றார். சமாதானத்தை அருளினார். பயத்தை நீக்கினார். நாம் கேட்கின்ற ஜெபிக்கின்ற வரங்களையெல்லாம் நமக்கு அன்போடு அளிக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை நமக்கு துணையாக அனுப்பினார். அனைத்திற்கும் மேலாக இயேசு உயிர்த்தெழுந்ததினால் நாமும் ஓர் நாள் உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கை நமக்கு கிடைக்கின்றது. இவற்றில் எதையும் நானாக கூறவில்லை நண்பர்களே, வசனங்களில் இருக்கின்றது. அதைதான் அடிக்கோடிட்டு உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். எனவே உயிர்த்தெழுந்த இயேசுவை எனக்கு புதிய வாழ்வு தாரும், என்னோடு கூட தங்கும், எனக்காக பிதாவிடம் என் குடும்பத்திற்காக பிள்ளைகளுக்காக பரிந்து பேசும் என்று உயிர்த்தெழுந்த இயேசுவிடம் இன்றைய நாளில் மன்றாடி ஜெபியுங்கள். இயேசு ஒரு முறை மார்த்தாள் மரியாளிடம் கூறுகின்றார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கின்றேன். என்னை விசுவாசிக்கின்றவன் மரித்தாலும் வாழ்வான். பழைய ஏற்பாட்டில் ஆதாமும் ஏவாளும் மரணத்தை தன் பாவத்தின் மூலம் கொண்டு வந்தார்கள். ஆனால் நம் இயேசு கிறிஸ்துவோ புதிய ஏற்பாட்டில் மரணத்தை வென்று உயிர்த்தெழுதலில் மூலம் நமக்கு நம்பிக்கையை, புது வாழ்வை, புது பிறப்பை, ரட்சிப்பை கொண்டு வந்தார். எனவே இன்று புத்தாடை உடுத்தி நல்ல உணவு உண்டு சந்தோஷமாக இருந்து ஈஸ்டரை கொண்டாடுங்கள். ஆனால் அதைவிட முக்கியமாக இயேசு கூறிய அன்பு, அதன் உண்மையான பரிமாணம், இதை வெளிப்படுத்தி பிறருக்கு உதவி செய்து மேட்டிமை பாராட்டாமல் நியாயமாகவும் சத்தியத்தை கடைபிடித்தும் வாழுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் மனித இனத்திற்கு அளித்த மாபெரும் அன்பளிப்பான உமது உயிர்ப்பு, அதை விசுவாசித்து எங்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும், ரணமாக இருக்கும் மற்றவர்களின் மனதை ஆற்றவும், உமது மன்னிக்கும் குணம் எங்களிலும் காணப்படவும் துணை செய்யும். இன்று நீங்கள் சந்திக்கின்ற அனைவரிடமும் இயேசு உயிர்த்தெழுந்தார், உங்களை நேசிக்கின்றார், உங்களை அன்பு செய்கின்றார் என்று பகிர்ந்து கொள்ளுங்கள், வாழ்ந்தும் காட்டுங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.